முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ராஜா ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். நல்ல விதமாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை வந்து அந்த பெண் குழந்தை வளர்ந்து திருமண வயசு அடைஞ்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ராஜா முடிவு பண்ணுறாரு. சுயம்வரம் அறிவிக்கிறாரு. எல்லா நாட்டிலேருந்தும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தர் வர்றாங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த சுயம்வர நாள் அன்னைக்கு ராஜா ஒரு போட்டி வைக்கிறாரு. அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அதை ஜெயிக்கிறவங்களுக்கு தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதே சமயம் நிறைய பொன் பொருள் எல்லாம் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகேன்னு சொல்லி எல்லாம் தயாராகிறாங்க. அந்த நேரத்தில் அவர் வைக்கிற போட்டி என்ன அப்படின்னா, ஒரு பெரிய நீளமான குளம். அந்த குளத்துல இந்த கரையில் குதித்து அந்த சைடு அந்த அந்த புற கரைக்கு நீந்தி வந்துடணும். பாதுகாப்பு பத்திரம் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ராஜா சொன்னபடி அந்த பொண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிறதா சொல்கிறாரு. இப்படி போட்டி ஆரம்பிக்குது. காலையில் ஒன்பது மணிக்கு எல்லாம் தயாராகிறாங்க. ஒன்பது மணிக்கு போட்டி ஆரம்பிச்சதையுமே எல்லோரும் அந்த குளம் இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அப்படி குதிக்க போகிறதுக்கு முன்னாடி ராஜா அறிவிக்கிறாரு, இந்த குளத்தில் மிகவும் கொடிய விஷம் கொண்ட உயிரினங்கள் வந்து விடப்பட்டிருக்குது, அதனால யார் குதித்தாலும் ஜாக்கிரதையாக குதிக்கணும் அப்படிங்கிற முன்னறிவிப்பு சொல்லிடுறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த போட்டியில் கலந்துக்கலாம்னு வந்த ஆர்வத்தோடு வந்த அத்தனை பேருமே யாருமே அந்த போட்டியில் கலந்துக்காத மனநிலையோடு இருக்கிறாங்க. ஏன்னா காலை வச்சா ஜோலி முடிஞ்சு போயிடும் இல்லையா, அதனால எல்லாம் பயந்துக்கிறாங்க. ஒன்பது மணிக்கு மேலே அப்படியே பத்து மணி ஆகுது, பதினொன்று மணி ஆகுது, பன்னெண்டு மணி ஆகுது, யாருமே குதிக்கல. எவனாச்சும் குதிச்சு திறமை இருந்தால் ஜெயிச்சுக்கிறோம்னு சொல்லி மற்றவங்களாம் வந்தவங்க கூட பின்வாங்கிட்டாங்க. இப்படியே ஒரு சூழ்நிலை போகுது. பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுது. ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு, என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு போட்டு ரொம்ப வருந்துறாரு. இருந்தாலும் சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு மணி ஆகுது, மூணு மணி ஆகுது, மணி நாலு ஆகி போச்சு. அஞ்சு மணி வரைக்கும் தான் போட்டி. சரி நாலு மணி ஆகி போச்சு, இன்னும் யாரும் குதிக்கலையே அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க. அப்படி வருத்தத்தோட இருக்கிற நேரத்தில் ஒரு நாலரை இருக்குது, அப்பவும் யாருமே குதிக்கல. நாலே முக்கால் ஆகி போச்சு, அப்பவும் குதிக்கல. அடுத்து நாலு ஐம்பது அப்படிங்கிறப்ப டக்குன்னு ஒருத்தன் குதிக்கிறான் குளத்துக்குள்ளே. குதிச்சவன் வேகமாக டக்கு டக்குன்னு வேகமாக நீந்தி அந்த சைடு கரை நோக்கி வந்துட்டு இருக்கிறான். ராஜாவுக்கும் மந்திரிகளுக்கும் அங்கே சுயவனத்தில் கலந்து கலந்துட்டு வந்து கலந்து அதாவது போ குளத்துல குதிக்காமல் இருந்தாங்க அத்தனை பேர்த்துக்கு மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே பெரிய ஆச்சரியம். என்னன்னா திடீர்னு இப்படி இப்படி ஒரு வீரன் எங்கிருந்து வந்தான், இப்பேற்பட்ட கொடிய விஷத்தன்மை கொண்ட இதில் இது இருக்குன்னு சொல்லியுமே தைரியமாக குதிச்சுக்கிறான் பாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியம். கை தட்டிட்டு அப்படியே அந்த கரைக்கு வர்றாங்க. அவனும் அந்த கரை கட்ட நீந்தி வந்துட்டான். வந்துட்டு வெளியே வர்றான். வெளியே வந்ததையுமே ராஜா ஓடி வந்து கை கொடுத்து பாராட்டி, உண்மையிலையும் சொத்த வீரம்ப்பா, உன்னை மாதிரி ஒரு ஆளை நாங்கள் பார்த்தே இல்லை, என்னோட பொண்ணை கண்டிப்பாக கட்டி வைக்கிற அப்படின்னு சொல்லி ப பாராட்டுற. ராஜா எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற. என்னப்பா இப்படி சொல்லிட்டு, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு உனக்கு நிறைய பொன் பொருள் நகையெல்லாம் தர்றேன், நீ வச்சு சந்தோஷமா இருங்காட்டி அதெல்லாம் வேண்டாங்க ராஜா அப்படிங்கிற. ஏப்பா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்குறாரு. ராஜா கேட்டதையும் அவன் சொல்கிறான், அதெல்லாம் வேண்டாங்க ராஜா அப்படிங்கிறேன். ஏப்பா சரி நான் என்னோட நாட்டில் இருக்கிற அத்தனை செல்வங்களும் நாட்டையும் உனக்கு எழுதி வைக்கிறேன், பொண்ணு பொண்ணையும் கல்யாணம் வச்சு நாட்டையும் உனக்கு கொடுத்துட்றேன், நீயே ஆட்சி செஞ்சு அப்படிங்கிற. அதுவும் வேண்டாம் அப்படிங்கிறேன். சரி பக்கத்து நாடுகளில் போரிட்டு அந்த நாடு பல நாடுகள் ஜெயிச்சு அங்கே இருக்கிற சொத்து எல்லாம் உனக்கு தர்றேன் அப்படிங்கிற. அதுவும் வேண்டாம் அண்ணா அப்படிங்கிற. உனக்கு என்னதாப்பா வேணும் அப்படிங்காட்டி, நான் பாட்டுக்கு சிவனே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வந்தேங்க ராஜா, என்னை பிடிச்சி எவனோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டானுங்க, அதான் உண்மையாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. எனக்கு அவனை மட்டும் பிடிச்சி கொடுங்க, நான் வேணுங்கிறத நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாமா.
இந்த கதையின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையுமே எங்கே சென்றாலும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லாட்டி நம்மளை அறியாமையே நம்மளையே ஏதோ ஒன்று பண்ண வச்சிருவாங்க. அப்போ நம்ம சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.